திமுக கூட்டணியில இருக்க ஒரு கட்சி இப்போ தளபதியை பத்தி வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கு. சோ அது எந்த கட்சி, அப்படி என்ன சொன்னாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தேர்தல் நெருங்க நெருங்க தளபதியை பார்த்து ஆளும் கட்சியோட பயம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப கூட தளபதி திருச்சியில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே அதுல என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு ஆளும் கட்சி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படிங்கறத இப்ப ஆளும் கட்சி ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக கூட்டணியில இருக்க ஒரு முக்கியமான கட்சி இப்போ தளபதியை பத்தி பேசியிருக்காங்க. அதாவது மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அதை மறுக்க முடியாது. அதே மாதிரி விஜய் அரசியல்ல மிகப்பெரிய உந்து சக்தியா இருப்பாரு. விஜய்க்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்கு, அதை வச்சு உச்ச நிலைக்கு கண்டிப்பா வர முடியும். ஆனா அடுத்த வருஷமே எம்ஜிஆர் மாதிரி முதன்மை இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி துரை வைகோ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இவ்வளவு நாளா விஜய் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க விஜய்க்கு கணிசமான அளவுல ஓட்டு வங்கி இருக்கு, அரசியல்ல ஒரு உந்து சக்தியா அவர் இருப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. துரை வைகோ இப்படி பேசினது திமுகக்கு கண்டிப்பா அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஏன்னா திமுக கூட்டணியில இருக்க எல்லாருமே தளபதியை விமர்சனம் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மதிமுக இன்னைக்கு இப்படி பேசினது கண்டிப்பா திமுகக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.